ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நவராத்திரியோட மூன்றாவது நாள், Day 3. இன்றைக்கி என்ன கலர்னு பார்த்தேன்னாக்கா கிரே கலர். நானும் கிரே கலரில் ஒரு புடவை போட்டுருக்கேன். அம்பாளுக்கும் பாருங்க கிரே கலரில் ஒரு வஸ்திரம். இது வந்து சுந்தரி சில்க்ஸில் வாங்கிட்டு பட்டுப்பாவாடை. இது கிரேல நல்ல பர்பிள் பார்டர், நல்ல காம்பினேஷன் இது. இன்னைக்கு துர்கையோட மூன்றாவது நாளான இன்று துர்கை வந்து சந்திரகண்டா அப்படிங்கிற ரூபத்தை எடுக்கிறதா வரலாறு சொல்றது, புராணம் அந்த கதை தான் சொல்றது. ஸோ இந்த சந்திரகண்டாவுக்கு பிடித்த நிறமே இந்த கிரே கலர். கிரே கலர் இல்லாதவா கோல்டன் கலரும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. அதுக்கப்புறமா இன்னைக்கு வந்து நிவேதனம் வந்து என்ன நைவேத்தியம் பண்ணுறோமோ அது பேசிக்கலி ஒரு ஒயிட் கலரில் வச்சுட்டா நல்லா இருக்கும். ஒரு பாயசம் இல்லைன்னா வேறு ஏதான அந்த மாதிரி ஒயிட் கலரில் என்னெல்லாம் இருக்கும், வெள்ளை நிறம். புளிக்காய்ச்சல் பண்ணலாம். அதுக்கு முதல்ல இத்தனை இந்த சைஸ் அளவு புளி நனைச்சி வச்சுருக்கோம். அதை கரைச்சும் வச்சுக்கலாம் 2 டம்ளர் ஜலத்தை போட்டு. முதல்ல ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நான் இங்கே கொஞ்சமாக மெந்தியம் போட்டுருக்கேன். இதை முதல்ல லேசாக வறுத்துக்கலாம். தனியா, கொரியண்டர் சீட்ஸ், அதாவது இதை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் போட்டுருக்கேன். ஒரு 5-6 மிளகா வத்தல், இது மெந்தியம், மல்லி, மிளகா வத்தல், ஆல் எம்ஸ். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எள்ளு. இப்போ இது நல்லா பொரிஞ்சு போகிற மாதிரி ஆகிட்டு இதை எடுத்துகிட்டு ஆறினோடனையும் பொடி பண்ணி வச்சுக்கணும். ஜலமெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நிறையா விட்டால் தான் புளிக்காய்ச்சல் நாள் பட நிற்கும். 2 அல்லது 3 டேபிள் ஸ்பூன் கூட விட்டுக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், வேர்க்கடலை ஒரு ஹேண்ட்ஃபுல். அது நல்லெண்ணெய்ங்கிறதுனால இப்படி புகையிறது, இப்படி பொங்கிண்டு வருது, மற்றபடி தீயெல்லாம் இல்லை. கருவேப்பிலை இங்கே ஒரு 5-6 வத்த மிளகா அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், கையால் கிள்ளி இருக்கேன், அவ்வளோதான். பெருங்காயம், புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம்.
கல் உப்பு போட்டுடலாம். மஞ்சள். இது நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியானோம். அப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு இறக்கணும். அதை இறக்கினாலும் இன்னும் தனி கெட்டியாயிடும். இது இப்போ நல்லா கெட்டியாயிண்டு வருது. நம்ம இதை பொடி பண்ணி வச்சுருக்கிறத இதில் போட்டுடணும். போட்டுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கெட்டியாயிடும். கொஞ்சம் சாதத்தில் முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை முதல்ல போட்டுருக்கோம். அதுக்கப்புறமா இந்த புளிக்காய்ச்சலை போட்டு பிசையுங்கோ. பாருங்கோ உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு அது காரம் அதெல்லாம் சரிப்படியாகும் பார்த்துட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா இது பண்ணுங்க. கலங்க. இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமைக்கு பெருமாளுக்கு புளியோதரை நைவேத்தியம். இந்த கொண்டக்கடலையை வேக விட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதை சுண்டலாக அதை அப்படியே பண்ணிடலான்னு இந்த கடுகு தாளித்து கொட்டின்னு இருக்கேன். கடுகு, கருகப்பிலை. இன்றைக்கி தேங்காய் போட போகிறதில்ல, தேங்காய் இல்லாத தான் பண்ண போகிறேன். இந்த பொடியெல்லாம் வச்சுட்டுருக்கோம்ல, அதில் ரெண்டு தூவி இறக்கினாலே ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயம், இது தனியா பொடி அன்றைக்கி காமிச்சிருந்தேன் இல்லையா, சாதத்தில் போட்டுன்னு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சுண்டல் அதிலெல்லாம் போடலாம், சில பொரியல் எல்லாமும் போடலாம், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி போட்டு பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பட்டாணி சுண்டலுக்கெல்லாம் இந்த மாதிரி பொடி போட்டு பண்ணினா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேங்காய் வேணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இதை இப்போ நைவேத்தியம் பண்ணிவிடலாம். ஸோ சுண்டல் ரெடி. நிறையா பேர் என்கிட்ட கேட்குறேன், மாமி பாடுங்கோ, நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று கடைசியில் ஒன்று பாடணும்னு. எனக்கும் பாடணும்னு ஆசை தான். எனக்கு இப்போ ரொம்ப வருஷமாக பாட்டெல்லாம் விட்டுட்டேன். முன்னாடி மாத்திரம் ஒன்றும் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. ஆனால் பாட்டு கேட்க இன்றைக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பாட்டும் நவராத்திரியும் இதை வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேணால் உங்கள்கிட்ட எல்லாம் பேசுகிறேன். ரொம்ப ரொம்ப காமெடி இதெல்லாம் இதில் இருக்குது. இதில் நான் சின்ன வயசில் பார்த்தபோது எங்கள் வீட்டுக்கு மாமிகள்லாம் வருவாள். எங்கள் அம்மா வந்து அவளெல்லாம் பாட்டு பாடிட்டு தான் போகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுவாள். எங்களையும் வெளியில் அனுப்பிச்சா எங்கள் அம்மா ஒரு இது மாதிரி தான் எங்கள்கிட்டலாம் சொல்லுவாள். எல்லா இடத்துலையும் யார் பாட சொன்னாலும் கண்டிப்பாக பாடணும், இல்லை நான் எந்த கம்ப்ளைண்ட்டும் நான் கேட்க விரும்பலை அப்படின்னு ஒரு இதுவே ஒரு ஸ்ட்ரிக்ட் வார்னிங் கொடுத்து தான் அனுப்புவாள். நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச நாங்களும் ஒரு படைகளாக தானே கிளம்புவோம். அக்கம் பக்கம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, எல்லாரும் கிளம்புவோம். எங்களுக்கெல்லாம் என்ன பாட்டு தெரியும், ரார வேணு கோபாபாலா பாடுவோம், இல்லை ஸ்ரீகணநாத அதையே ஏற்றி இறக்கி பல விதமாக பாடிட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த வீட்டுக்கு வர்ற மாமிகள் இருக்காளே, எங்கள் அம்மா நான் வெத்தலை சீவல் எடுத்து வைக்கிறேன் மாமி, அதுக்குள்ளே ஒரு பாட்டு சொல்லுங்கோ அப்படிம்பா. அந்த மாமியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல ரொம்ப ஏகப்பட்ட பிஸ்காரம் பண்ணிப்பா. அதாவது பிஹேவ் பண்ணுறதுன்னு சொல்லுவாள்ல, அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி தொண்டை கட்டின்னு இருக்கு, பாட முடியல அப்படி இப்படின்லாம் சொல்லுவாள். அதுக்கப்புறம் பாட்டை எடுப்பா பாருங்க, சும்மா சின்ன பாட்டெல்லாம் கிடையாது. பாவையாமி ரகுராமம், அப்புறம் அலைபாயுதே, அந்த மாதிரி பெரிய பெரிய சாங். அது ஒரு 15 நிமிஷத்துக்கு ஓடும் அது பாருங்க. அப்படியே ரொம்ப அது வேற ஒன்றுமே சரியாகவே இருக்காது அந்த பாட்டில். அதில் சிரிக்கவும் முடியாது. அப்போ நம்ம வீட்டில் இருந்தாலும் சிரிக்க முடியாது. எங்கள் அம்மா அப்புறம் அப்படியே கண்ணாலே எங்களை சுற்றுவா எங்களை. அப்புறம் நிறைய மாமிகளோட ஃபேவரட் சாங் என்னன்னாக்க, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. இது கொலுவில் வந்து கண்டிப்பாக பாடுவான் மாமியெல்லாம். அது பாட்டுக்கு இழுத்துட்டு போகும், ரொம்ப சிரிப்பாக வேற வரும். அதான் சொன்னேன் சிரிக்கக்கூடாதுன்னு. சிரிப்பு வரும் ஆனால் சிரிக்கக்கூடாது, வரும் ஆனால் வராது, அந்த மாதிரி தான் இது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நவராத்திரியும் பாட்டும் இதை பற்றி கொஞ்சம் பேசியிருக்கேன். நாளைக்கு நவராத்திரியும் சுண்டலும் அதை பற்றி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னாக்க நவராத்திரியில் தான் ஏகப்பட்ட அலப்பறையெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நம்ம வந்து இப்போ இந்த ஒரு வாரம் இன்டராக்ஷன்ஸ் நம்மளுக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் நான் சொல்கிறேன். இங்கே வந்து பெங்களூரில் பார்த்தீங்கன்னா மழை எக்கச்சக்கமாக கொட்டின்னு இருக்கு. ஸோ இன்றைக்கி யாரையுமே என்னால் வெத்தலை பாக்கு கூப்பிட முடியல. நாளைக்கு பார்க்கலாம். ஆனாக்கா வந்து என்னன்னாக்கா இன்றைக்கி காத்தால இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமையாக இருக்கேன்னு சொல்லிட்டு புளியோதரை கொஞ்சம் நைவேத்தியத்துக்கு பண்ணியிருந்தேன். அம்பாளுக்கு இன்றைக்கி சுண்டல், அதுதான் இன்றைக்கி பண்ணினேன். ஸோ நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Take care, bye.